விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். விவசாய இடங்களில் நீங்கள் போர்வெல் மட்டுமே போட்டு வச்சுருந்தா போதும், EB வாங்கணுன்ற கட்டாயம் கிடையாது. EB கிடைக்கல அப்படின்ற வருத்தமும் உங்களுக்கு அவசியம் இல்லை. ஆல்ரெடி ஆயில் இன்ஜின் மூலமான விவசாயம் நீங்கள் பண்ணிகிட்ருக்கலாம். EBயில் பூந்தோட்ட சர்வீஸாக நீங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்கலாம். இது மாதிரியான இடங்களுக்கு ஒரு மாற்று ஏற்பாடாக ஒரு சிறந்த சொல்யூஷனாக நாங்கள் solar water pump system all over Tamil Nadu முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். உங்களோட விவசாய இடத்துல போர்வெல் பாயிண்ட் மட்டும் இருந்தால் போதும், போர் போட்டு வச்சுருந்தா மட்டுமே போதும். அதுக்குள்ளே மோட்டார் இறக்குறதுலேருந்து அதற்கான பைப்பு, கயிறு, cable, solar panel, structure, controller எல்லாமே உங்கள் சைட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரே நாள் தினத்தில் உங்கள் இடத்துல போரில் இருந்து 1000 அடி ஆழம் இருந்தால் கூட நாங்கள் தண்ணி எடுத்து தர்றதான ஒரு solar water pump system Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இது கேடெக் சோலார் திருநெல்வேலியை மையமாக கொண்டு தமிழ்நாடு முழுக்க நாங்கள் இந்த சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டுக்கான இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 200 அடி போர்வெல் ஆழம் இருக்குது. இந்த இடத்துல ஒரு 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல 7 அடி உயரம் கொண்டதான GS structure அமைச்சு அதுக்கு மேலே சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட GS ஸ்ட்ரக்சரோட அமைப்பில் எல்லாமே SS போல்நட் தான் பயன்படுத்துகிறோம், எதுவுமே வெல்டு அடிக்கிறது இல்லை. ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா நல்ல ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டெபிலிட்டி எல்லாம் இருக்கிற வகையில் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட விவசாய இடத்துல ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும், நேரடி விவசாயம் பண்ணக்கூடியதான வாட்டர் அவுட்புட் கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போச்சம்பள்ளி அருகாமையில் இருக்கக்கூடிய கொடம்பாண்டம்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் தான் இதை அமைச்சு கொடுத்துருக்கோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டார் 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி கொடுக்குறோம். சோலார் பேனல்களுக்கு 25 வருட உத்தரவாதத்தோட தமிழ்நாடு முழுக்க விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். உங்கள் விவசாய இடத்துலையும் இது போல் ஒரு நீடித்த உழைப்பு, அதிக உத்தரவாதம் கொண்டதுமான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த 5 HP solar water pump installation குறித்த தகவலாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயி மிஸ்டர் ராஜேஷ்குமார்ன்றவர் இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்து சொல்லக்கூடிய கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
என் பேர் ராஜேஷ்குமார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி தாலுக்கா கொடமாண்டப்பட்டி கிராமம். நாங்கள் ஈபிக்கு அலைஞ்சு பார்த்தோம். EB எங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கல, லேட் ஆகும் நாங்கள். அதனால் எங்களுக்கு சோலார் பெஸ்ட்டாக தோணுச்சு. எங்கள் பக்கத்தில் ஃப்ரெண்டு ஒருத்தர் போட்டிருந்தார் கிணத்துக்கு. ஆனால் நல்ல தண்ணி அவுட்புட்டு நல்லா வந்தது. பார்த்தது எங்களுக்கு ஓகே, சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுனால நம்ம போருக்கும் போடலான்னு ஒரு பிளான் பண்ணி இப்போ போட்டு 200 ஃபீட்டு போர் நம்மளுது. ஆனால் 160 ஃபீட்டில் நம்ம வந்து போட்டிருக்கோம். இப்போ பைப்பு மோட்ரு போட்டு தண்ணி நல்லா 2.5 இன்ச் டெலிவரி கிடைக்கிது. ஓகே, எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
அதே மாதிரி பரவாயில்ல, குவாலிட்டி நல்லா இருக்குது. எங்களுக்கு சொன்ன நேரத்துக்கு வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தாங்க. ஓகே, நல்லா பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. தண்ணி எங்களுக்கு நாங்கள் நினச்ச அவுட்புட்டு கிடைக்கிது, நினச்சதை விட அதிகமாகவே கிடைக்கிது எங்களுக்கு.